அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவுல கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுடைய வாழ்க்கை பலனை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவருடைய லைஃப் எந்த மாதிரியான பரிணாமங்களை பெற்று இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தொடர்ந்து பயணிக்கிறது, அதோட இவருடைய தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கு, இவருடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, இவருடைய காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரியான குணாதிசயங்களை உள்ளடக்கியவர்கள் அப்படிங்கிற ஒரு கிளியர் கட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்க போறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போது இந்த கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கு, இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த மாதிரியான பரிணாமங்களை பெற்று தொடர்ந்து பயணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கடக ராசி கடக லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா அதை நம்ம மேலோட்டமா சொல்லிட்டு போயிட முடியாது. இது கடக ராசி கடக லக்னம் சொல்லிட்டு இந்த ராசிக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதுனாலதான் இது வந்துட்டு கடக ராசி அப்படிங்கிற பேரை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இந்த கடக ராசிக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். இந்த கடக ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு நான்காவது ராசி. அதாவது இது வந்துட்டு சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானம் அப்படிங்கிற விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம். காலச்சக்கரத்துக்கு நான்காவது இடம் ஒரு சுபஸ்தானம், முக்கியமான ஸ்தானம். சந்திர பகவான தாய் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு இந்த ஸ்தானம் அப்படிங்கிறதும் வந்துட்டு தாய் ஸ்தானம் தான். ஜோதிடத்துல வந்துட்டு சூரிய பகவான தந்தை காரகன் சொல்லுவாங்க. அதே போல சந்திர பகவான தாய் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சந்திர பகவான் உடைய ராசி அதிபதியா வராரு. தாய் காரகனான சந்திர பகவான் உடைய ராசி அதிபதியா வராரு. மேலும் இந்த பஞ்சபூதங்களின் அடிப்படையில ராசியை வகைப்படுத்தும் போது இந்த கடக ராசி கடக லக்னம் அப்படிங்கிறது நீர் தத்துவ ராசியா வருது. நீரை போன்ற குணம் கொண்டவன் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அதே போல கடக ராசி வந்துட்டு ஒரு பெண் ராசி. அதோட இந்த சரம் சிரம் உபயம் அப்படின்னு பிரிக்கக்கூடிய கேட்டகரியில இந்த கடக ராசி கடக லக்னம் ஒரு சர ராசியா வருது. அதோட இந்த ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் உள்ளடங்கியிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசம் நட்சத்திரத்துடைய நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்களும், அதோட அந்த ஆயில்யம் நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்களும், இந்த நட்சத்திரத்தெல்லாம் பிறந்திருந்தீங்கன்னா நீங்க வந்து கடக ராசி இல்லைன்னா கடக லக்னமா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடக ராசி அப்படிங்கிறது வந்து ஆடி மாதத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. கடக ராசினா ஆடி மாதம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் வந்துட்டு இந்த ராசிக்குரிய ஒரு மேலோட்டமான விஷயங்கள். ராசிக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும், இது எந்த வகையான ராசி அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்றதுக்காக இவ்வளவு விஷயங்கள் சொன்னேன். அதே போல இந்த ராசியுடைய சின்னம் என்ன சின்னத்தை உள்ளடக்கி இருக்கும்னாக்கா நண்டு சின்னத்தை உள்ளடக்கி இருக்கும். இது நம்மளுக்கு பேசிக்கா எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுதான் ஒரு ராசி. கடக ராசினாக்கா இவ்வளவு விஷயங்களை உள்ளடக்குனதுனாலதான் இது கடக ராசி அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனா நான் சொல்லிட்டேன். இப்போ வந்துட்டு இவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலோட சந்திக்கக்கூடிய ஒரு நபர்னாக்கா அது வந்துட்டு கடக ராசி கடக லக்னக்காரர்களை நம்ம சொல்லலாம். எதுலையுமே பயம் இருக்காது. துணிச்சலோட தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் இறங்கி செய்யக்கூடிய ஒரு நபர்களா இந்த கடக ராசி கடக லக்னக்காரர்கள் இருப்பார்கள். அதே போல இந்த ராசியுடைய முக்கியமான குணம், இவர்கள் எதை எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அதீத மரியாதையை எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் எனக்கு வந்துட்டு ஒரு நாலு பேர் ரெஸ்பெக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க. அதே போல இவர்களுடைய முக்கியமான பெஸ்ட் குவாலிட்டியான விஷயம் என்னன்னாக்கா சாந்தமான குணம் உடையவர்கள், சாந்தமான மனம் உடையவர்கள். எந்த எந்த விஷயத்தையும் போட்டு ரொம்ப பெருசா அலட்டிக்க மாட்டாங்க, சாந்தமா இருப்பாங்க. மற்ற ராசிக்காரர்களோட இவர்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சாந்தமான மனமுடையவர்கள், அமைதியா இருக்கக்கூடியவர்களா தான் இருப்பாங்க. மற்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு எந்த ஒரு கோபம் வந்தாலும் அதை வெளிக்காட்டிடுவாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு வெளியில கொட்டிடுவாங்க. ஆனா இந்த ராசிக்காரர்கள், இந்த கடக ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்கள் வந்துட்டு இதையுமே வெளியில காட்டிக்க மாட்டாங்க. மனசுக்குள்ள வலி இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் அதை பெருசா வெளில காட்டிக்க மாட்டாங்க. யாரு மேலாச்சும் உங்களுக்கு கோபம் வந்துட்டுனா அப்படியே அமைதியாயிடுவாங்க. இதுதான் இவர்களுடைய இயல்பான குணமா இருக்கும். கோபத்தை வெளிக்காட்டாத மனிதர்களா இருப்பாங்க. இன்ஃபேக்ட் நம்ம வந்துட்டு நம்மளுடைய தளபதி விஜய் நம்ம எடுத்துப்போம். தளபதி விஜயும் இந்த ராசியில பிறந்தவர் தான், கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவர் தான். அவருடைய கேரக்டர் பாருங்க, ரொம்ப ரொம்ப சைலண்டா இருக்கிறது தான் அவருடைய பெஸ்ட் குவாலிட்டியாவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே அமைதியா இருப்பாரு. சோ அதுதான் அந்த கடக ராசிக்குரிய ஒரு இயற்கையான குணம். அதே போல சகிப்புத்தன்மை அதிகமாக கொண்டவர்களாக இருப்பாங்க இந்த கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்கள். அது மட்டும் இல்லாம அதீத கடவுள் நம்பிக்கை இருக்கும். ஆரம்பத்துல கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் அது வந்து பிற்பகுதியில மும்மடங்கா இருக்கும். ஆரம்பத்துல கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் கடகராசிக்காரரா இருக்காங்க, கடக லக்னக்காரரா இருக்காங்கன்னா வாழ்க்கையுடைய பிற்பகுதியில அதீத கடவுள் நம்பிக்கை ஏற்படும். கடவுள் சார்ந்த விஷயங்கள்ல அதீதமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய பேச்சில ஒரு உறுதி இருக்கும். ஆனா மென்மையான மனம் படைத்தவர்களா இருப்பாங்க, மென்மையான குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. ஆனா பேச்சுன்னு வந்துட்டாங்கனாக்கா அதை வந்துட்டு ஒரு போல்ட்டா இருக்கும், ஒரு கிளியரா பேசுவாங்க, சொல்ல வர விஷயத்த கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைப்பாங்க. பேச்சுல உறுதி இருந்தாலும் இவர்களுடைய மனநிலையில ஒரு சாந்தமும் ஒரு அமைதியும் ஒரு பக்குவமும் எப்போதுமே இருக்கும். அதே போல அந்த கடக ராசியுடைய கடக லக்னத்துடைய வீடு அப்படிங்கிறது வந்துட்டு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காவது வீடு. காலபுருஷ தத்துவப்படி பார்த்தோம்னா நான்காவது வீடா அந்த கடக ராசி கடக லக்னம் வரும். இது வந்துட்டு என்னத்தை ஐடென்டிஃபை பண்ணுதுன்னா, என்னத்தை சொல்ல வருதுனாக்கா, இந்த கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவர்கள் பிறப்புல ஏழ்மையானவர்களா இருந்தாலும் இவருடைய கடினமான முயற்சியினாலும் இவருடைய கடினமான உழைப்பினாலும் ஒரு பீக்க தொடுறாங்க, ஒரு சிறந்த முன்னேற்றத்தை இவர்களுடைய வாழ்க்கையில அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம அதீத லட்சியம் கொண்டவர்களா இருப்பாங்க. லட்சியம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அந்த லட்சியங்களை கடினமா உழைத்து சொந்த முயற்சியிலேயே இவர்கள் வந்துட்டு அடையிறாங்க. அதற்கான விஷயங்கள் எல்லாம் இவர்களே இவருக்காக கிரியேட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். கடக ராசி கடக லக்னத்துடைய அதிபதியா சந்திர பகவான் வராரு. சந்திர பகவான் தாய் காரகன். அதனால தாய் மீது அதீத பாசம் இருக்கும். தாயார் சொல்ல தட்டாதவர்களா இருப்பாங்க. தாய் கிட்ட மட்டும்தான் நெருக்கமான உறவு காணப்படும். சிம்பிளா சொல்லணும்னா தெய்வத்திற்கு நிகரா தன்னுடைய தாயை மதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கடக ராசியில குரு பகவான் உச்சம் அடைவார். அதனால எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலுமே சரி, அதுல வந்து கடக ராசி கடக லக்னக்காரர்கள் தனியா தெரிவாங்க, முதல் இடத்தை பிடிப்பாங்க. அதீத ஞாபக சக்தி இருக்கும். இவர்கள் எதில் எளிதில் எந்த ஒரு விஷயத்தையுமே மறந்துட மாட்டாங்க. அளவுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்கும். இப்போ மற்ற ராசிக்காரர்கள்லாம் ஒரு ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி படிக்கிறாங்கனாக்கா இவங்க ஜஸ்ட் மேலோட்டமா பார்த்தாலே போதும், அந்த அதை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய ஸ்டைல்ல வெளிப்படுத்துறது, அப்படின்னா தன்னுடைய ஸ்டைல்ல அதை புரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்போ கேட்டாலும் கரெக்டா சொல்றது, அதெல்லாம் வந்துட்டு இந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுடைய பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். எந்த துறையில இறங்கினாலுமே சரி அதுல முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர்களா அந்த கடகராசி கடக லக்னக்காரர்கள் இருப்பாங்க. அதே போல இவர்கள் பிறந்த இடத்தை விட்டு வந்துட்டு நீண்ட தூரத்துல எங்க போய் குடியிருக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் இவர்கள் வந்துட்டு மேன்மை அடைகிறார்கள். மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் பிறந்த இடத்தை விட்டு தூரமா வந்ததுக்கு பிறகுதான் இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே தென்பட்டிருக்கும். இயல்பாவே பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த கடகராசி கடக லக்னத்திலுடைய பிறந்தவர்களுடைய பரம்பரை அப்படிங்கிறது வந்துட்டு அதீத கடவுள் நம்பிக்கையும் அதீத தெய்வ வழிபாடும் இதெல்லாம் அதிகமா பண்ணக்கூடிய ஒரு பரம்பரையிலிருந்து தான் அந்த கடகராசி கடக லக்னக்காரர்கள் மேக்சிமம் வந்திருப்பாங்க. நல்லா அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே போல இந்த கடகராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் அப்படின்னு எல்லா வசதிகளும் எப்போதும் நிரந்தரமா கிடைக்கும். ஒரு சில ராசிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிடைக்கும், அது அந்த ஒரு பீக்ல கிடைச்சதுக்கு அப்புறம் அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா டவுன் ஆயிடுவாங்க. ஆனா அந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு மட்டும் நிரந்தரமா இருக்கும். எதை அவங்க வாங்குறாங்களோ, எந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றாங்களோ அது நிரந்தரமான முதலீடாகவும் அவர்கள் கூடவே தொடர்ச்சியா வரக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும். அதே போல அந்த சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதன் ரிஷபத்துல போய் உச்சமடைவார். இதனால இவருடைய பேச்சினால, அதாவது இந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுடைய பேச்சினால மற்றவர்களை வசியம் செய்யும் ஆற்றல் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். பேசியே சாதித்துருவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பேசி அப்படியே அதை மற்றவர்களுக்கு எந்த வகையில புரிய வைக்க முடியுமோ அந்த வகையில புரிய வச்சு இவர்களுடைய காரியத்தை சாதிச்சிருவாங்க. பேசியே இவர்கள் வழியில மற்றவர்களை வர வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் இவர்களுடைய பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவர்களுடைய கற்பனை திறனை நீங்க வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா அது மிக மிக சிறப்பா இருக்கும். சிறப்பான நல்ல ஒரு கற்பனை திறன் இவர்களுக்கு இருக்கும். அதே போல நல்ல ஒரு ஞாபக சக்தி, இதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், எதையுமே எளிதில் மறந்துட மாட்டாங்க, அதீதமான ஞாபக சக்தி உடையவர்கள். அதே போல இந்த கடக ராசி கடக லக்னக்காரர்கள்ட்ட மற்றவர்கள் வந்து பழகிறது அப்படிங்கிறது ஒரு எளிமையான விஷயம் கிடையாது. அது மிக மிக கடினமான ஒரு விஷயம். அதே போலதான் ஒருத்தவங்க பழகிட்டாங்கன்னா இவங்களை விட்டு பிரிகிறது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கும். இது எதுக்காக சொல்றேன்னாக்கா, இவர்கள்ட்ட எளிமையில யாரும் வந்து பழகி இவர்கள்ட்ட நெருக்கமாக முடியாது. அப்படி நெருக்கம் ஆயிட்டாங்கன்னா இவங்களை விட்டு போகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இவர்கள் கூடவே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இவர்களுடைய அந்த கவனிப்பு, இவர்களுடைய பண்பு, இவர்களுடைய அந்த ஒரு பேச்சு திறமை, இதெல்லாம் வந்துட்டு யார் பழகுனாலுமே அவர்களை வந்துட்டு அப்படியே அரவணைச்சு இழுத்து இவர்கள் கூடவே வைத்திருக்கும் நிரந்தரமா. இதுதான் மெயினான விஷயம். ஏன்னா வந்துட்டு தாயுடைய பண்பை வந்து ஒத்தி வருவாங்க இந்த கடகராசி கடக லக்னக்காரர்கள். அது பாத்தீங்கன்னா தாய் ஸ்தானம் நான்காவது ஸ்தானம். அதே போல உங்களுடைய ராசியுடைய அதிபதியை பாத்தீங்கன்னா தாய்க்காரகனான சந்திர பகவான். இதனால தாயுடைய அரவணைப்பு, தாயுடைய பண்பு இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்துட்டு தலை சிறந்திருக்கும். யார் வந்தாலுமே அவர்களை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பண்பு, யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத ஒரு அந்த ஒரு மனம், இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்துட்டு இயல்பாவே இருக்கும். தாய்கிட்ட என்னென்னலாம் இருக்கும், யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னுடைய பிள்ளையை எந்த மாதிரி பராமரிப்பாங்களோ அதே போல உங்கள்கிட்ட பழகிறவங்க, உங்க கூட இருக்கிறவங்க எல்லாரையுமே அதே போல பராமரிப்பீங்க. இப்படி இருக்க ஒரு மனிதனை விட்டு போகணும்னு யாருக்கு தான் மனசு வரும் சொல்லுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட் குவாலிட்டியான ஒரு கேரக்டரை உள்ளடக்கிய ஒரு ராசி ஒரு லக்னம்னா அது கடக ராசி கடக லக்னத்தை சொல்லலாம். அதே போல அந்த கடக ராசி கடக லக்னத்தை உள்ளடக்கியவங்க வந்துட்டு தன்னை நம்பி யாரு வந்தாலும் எல்லா விதமான உதவிகளையும் அவர்களுக்கு செய்வாங்க. அதே சமயத்துல இதனால மற்றவர்களிடமிருந்து அடிக்கடி இவர்கள் ஏமாந்தும் போவாங்க. அதே போல இவர்களுக்கு வந்துட்டு தியாக மனப்பான்மை அதிகமா இருந்தாலும் கள்ள கபடம் இல்லாத வெளிப்படையாக பேசக்கூடிய வெகுளித்தனம், வெகுளி குணம் இவர்கள்ட்ட வந்துட்டு அதிகமா இருக்கும். அதே போல இந்த கடக ராசிக்காரர்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிற கேட்டகரியில சிம்ம ராசி இருக்கிறதுனால நிலைத்த செல்வமும் செல்வத்தால் பெயரும் புகழும் இவர்களுக்கு வந்துட்டு அதிகமா கிடைக்கும். அதே போல இந்த கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவர்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்துட்டு உடனே கிடைக்காது. சற்று காலம் தாமதமாகி கொஞ்சம் டிலேவாகி தான் கிடைக்கும். ஒரு விஷயம் ஆசைப்படுறீங்கன்னா, ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்கன்னாக்கா அது வந்துட்டு ரொம்ப டிலேவாகி தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து அந்த கடக ராசி கடக லக்னக்காரர்கள் நடுத்தரமான உயரத்தில் இவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் வயது அதிகரிக்க அதிகரிக்க இவர்களுடைய எடையும் அதிகரித்து குண்டான தோற்றத்துக்கு போறாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வயசு அதிகமானவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்தவர்கள்னாக்கா கொஞ்சம் குண்டான தோற்றத்தை பெற்றிருப்பாங்க, கொஞ்சம் எடை அதிகமான தோற்றத்தை பெற்றிருப்பாங்க. சுருண்ட தலைமுடிகளும் நிமிர்ந்த உறுதியான மார்பும் கூர்மை இல்லாத மூக்கும் ஒற்றை தாடையும் அதே போல முத்துகள் போன்ற பற்களும் இவருடைய கண்கள்ல ஒரு கவர்ச்சியும் அகன்ற முதுகும் இவருடைய உடல் அமைப்பா இருக்கும். மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கடக ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்களுடைய உடல் அமைப்பு இது இது போன்றுதான் இருக்கும். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் சார்ந்ததா இருக்கும். அடுத்ததா இவருடைய ஹெல்த் வைஸான டீடைல்ஸை பார்க்கும்போது கடக ராசி கடக லக்னம் அப்படிங்கிறது வந்துட்டு மார்பு பகுதியையும் அதை சார்ந்த உறுப்புகளையும், அதாவது கணையம், கல்லீரல், பித்தப்பை இது போன்ற பகுதிகளையும் இரத்த நாளங்களையும் இந்த ராசி இந்த லக்னம் குறிக்குது. இதனால கடக ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு சளி தொல்லை, ஆஸ்துமா போன்ற குளிர் சம்பந்தமான நோய்கள் அடிக்கடி வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது சார்ந்த விஷயங்கள்ல இந்த கடக ராசி கடக லக்னக்காரர்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது, கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்ததாக இவருடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு, மேஜரா மே மேரேஜ் லைஃப் இவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். இவருடைய திருமண வாழ்க்கை, இவருடைய மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் கால தாமதமாகுது. அதே போல ஒரு சிலருக்கு திருமண நிச்சயத்த பிறகு மாறி அமையக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா தன்னை விட வயதில் மூத்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் இந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பிறகுதான் பதவி, உத்தியோகம், சுய தொழில் இது எல்லா விஷயங்களும் மேன்மை அடையுது. அதே போல இவர்களுடைய திருமணம் பெரியோர்களால நிச்சயித்து நடக்கிறதை விட இவர்கள் விரும்பியவர்களையோ அப்படி இல்லைன்னா இவர்களுக்கு பிடித்தவர்களையோ திருமணம் செய்து வைப்பதுதான் இவர்களுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் நல்லதும் கூட. மேக்சிமம் பாத்தீங்கன்னா அந்த கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத காட்டிலும் காதல் வாழ்க்கையில சில குழப்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள்லாம் இயல்பா வந்து வந்து போகுது. பெருசா திருப்தி தரதா மேக்சிமம் பாத்தீங்கன்னா அமைறது இல்லை. அதே சமயத்துல இந்த கடக ராசி கடக லக்னக்காரர்கள் தேர்ந்தெடுக்கிற லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு அக்யூரேட்டா இருக்கும். இவங்களுடைய லைஃபுக்கு ரொம்ப சூட்டபிள் ஆகிறவங்களை தான் இவங்க கரெக்டா தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அந்த வகையில இவர்களை வந்துட்டு ஒரு கண்ணியமானவர்கள் அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். அடுத்ததான் இந்த கடக ராசி கடக லக்னத்துக்கு உரிய நட்பு ராசிகள் எந்தெந்த ராசி அப்படிங்கிறத பார்க்கும்போது ரிஷபம், விருச்சகம், கன்னி, மகரம் மற்றும் மீனம் இதெல்லாம் வந்துட்டு நட்பு ராசிகளா வருது. அடுத்ததான் இவருடைய வேலை, இவருடைய கெரியர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவர்கள் நல்ல நிர்வாகிகளாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடனம், மருத்துவம், ஆசிரியர் துறை, கதையாசிரியர் துறை, அது மட்டும் இல்லாம விற்பனையாளர், இயந்திரங்களை சரி செய்யக்கூடிய ஒரு வேலையோ அப்படின்னா ஒரு தொழிலோ, மேலும் அந்த இயந்திரத்தை இயக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பணிகள், இது சார்ந்த விஷயங்கள்லாம் இவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய புகழை அடைகிறாங்க அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாம இருபத்தி ஒரு வயதிலிருந்து இருபத்தெட்டு வயது வரை மிக உயர்ந்த பணிகள்ல புகழ் அடைகிறாங்க. ஒரு கோல்டன் பீரியட், கெரியர் வைஸா ஒரு கோல்டன் பீரியட்னாக்கா டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி எயிட்குள்ள ஒரு நல்ல ஒரு பணியில அமர்ந்தோ ஒரு நல்ல ஒரு பணியிலையோ சிறப்பான ஒரு புகழ் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம கலை மற்றும் கல்வியில மிகச்சிறந்த புகழை இந்த கடக ராசி கடக லக்னக்காரர்களும் அடைகிறார்கள். அதோட ஒரு சிறந்த அதிர்ஷ்டத்தையும் இந்த கலைத்துறை, கல்வித்துறை இது சார்ந்த விஷயங்கள்ல அடைகிறாங்க. கலைத்துறையில நல்ல ஒரு புகழை அடையக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு இருக்கு. கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு சான்சஸ் இதெல்லாம் இந்த கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு இருக்கு. அடுத்து அந்த கடக ராசிக்காரர்களுடைய பிசினஸ் வைஸா பார்க்கும்போது, தொழில் வைஸா பார்க்கும்போது துணி சம்பந்தமான தொழில் செய்தால் நல்ல ஒரு லாபம் இவர்களை வந்துட்டு பெறுறாங்க. இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான விஷயங்கள் தான், பொதுவான குணநலன்கள், பொதுவான பலன்கள் மட்டும்தான். நீங்க கடக ராசி கடக லக்னமா இருக்கீங்கனாக்கா இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள்ல எதெல்லாம் உங்களுக்கு பொருந்தது, எத்தனை பர்சன்டேஜ் உங்க லைஃபோட கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதோட அந்த கடக ராசி கடக லக்னம் பற்றிய வீடியோக்கெல்லாம் நம்மளோட சேனல்ல தொடர்ச்சியா வரப்போகுது. ஸோ அந்த வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களை சந்தி.